வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். நான் எனக்காக தேர்ந்தெடுத்த சில பங்குகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி சில பங்குகளை இந்த வாரம் பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்முடைய சேனலில் பார்த்த சில பங்குகள் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நெருங்கியிருக்கு. அதில் ஒரு சில பங்குகளை முதல்ல ஒரு அலர்ட்டாக சொல்லிவிட்டு அதன் பிறகு நம்ம புதிய பங்குகளை நோக்கி பயணிக்கலாம். அதில் முதலாவதாக மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா ஃபைனான்ஸ். இது ரொம்ப கிட்டத்தட்ட இந்த ஒரு 3 வாரத்தில் 3 லெவலையும் கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். முதல்ல 333, அடுத்து 357 அடுத்த வாரம். அதையும் தாண்டி இந்த வாரம் ஒரு பயங்கரமான ஃப்ளக்சுவேஷன் 343க்கு வந்து திருப்பி 387க்கு போய் அடித்து இப்போ 367.55 க்ளோசிங் முடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் M&M ஃபைனான்ஸில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த 3 லெவல்ஸும் ரீச் ஆகிருக்கு. ஸோ கவனத்தோடு இருங்க. ஏன்னா 88 அப்படிங்கும்போது 87 தொட்டுட்டு 67க்கு வந்துட்டாங்க. ஸோ திருப்பி எப்படி செயல்படுங்கிறத நீங்கள் வரக்கூடிய வாரம் இந்த உச்சத்தை தாண்டாத வரைக்கும் நமக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் அலர்ட்டாகவே இருந்து பார்த்துக்கிறது நல்லது. கிடைத்த லாபத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றும் தேவையில்லை. இப்போ நம்ம 100 ரூபா எதிர்பார்த்துருக்கோம், 100 ரூபா வரலையேன்னு விட்டுறக்கூடாது. கிடைச்சது 50-60 ரூபா கிடச்சதா வெளியில் வந்துடுங்க, சேஃப்டியாக வெளியில் வந்துடுங்க. அதை தவிர்த்து நம்ம உட்காந்து இருந்துட்டு கடைசியில் அந்த 50-60 ரூபாயும் கிடைக்காம 20 ரூபாய்க்கு போய் 10 ரூபாய்க்கு போய் கடைசியில் மைனஸுக்கு போயிடுச்சுனாலும் கஷ்டமாக போயிடும். ஸோ கவனத்தோடவே செயல்படுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அலர்ட்டு நம்ம எடுத்து கொடுக்குறோம். அடுத்து இன்னொரு ஸ்டாக் பார்த்துடலாமா? இந்துஸ்தான் காப்பர் 371.85 க்ளோசிங். ஸோ இதுவும் வந்து 349 போய் தடுமாறிக்கிட்டே இருந்தது. மறுபடியும் 325 கீழே போய் மறுபடியும் ஒரு வேகம் எடுத்து இப்போது 371 வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் அடுத்து 386. ஸோ 374 இன்றைக்கி உச்சமாக போயிருக்கு. ஸோ கவனத்தோடவே இருங்க. இதுலேயும் வந்து ஒரு அடுத்த லெவல்ஸை நமக்கு நெருங்கிட்டு வருது, மூணாவது லெவலை. ஸோ அந்த இடம் வரும்போது உங்களுடைய ப்ராஃபிட் புக்கிங்கை வச்சுருந்தீங்கன்னா பண்ணிக்கிறதுக்கு சௌரியப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இதுதான் இந்த வாரத்தில் நான் காட்டக்கூடிய அலாட்டு. இன்னொரு பர்டிகுலர் சப்ஸ்கிரைபர் என்கிட்ட ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கை பற்றி கேட்டிருக்காங்க, அதை முதல்ல காமிச்சிடுறேன். அந்த பர்டிகுலர் சப்ஸ்கிரைபர் கேட்டது வந்து சஸ்லான் எனர்ஜியை பற்றி சொல்லுங்கள் சார்ன்னு. அவங்க ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 52 46 ஒரு முக்கியமான லெவல் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க புதுசாக சேர்ந்துருப்பாங்களோ நம்ம தெரியாது. ஸோ ஒரு சின்ன அலர்ட்டாக அவங்களுக்கு காமிச்சிட்டு போகலாம் அப்படின்னு. ப்ளஸ் அவங்களுக்கு இந்த வாரம் நம்ம சொல்லும்போது இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவையும் நான் வந்து அவங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அந்த வகையில் 52 தாண்டினா 75 தான் நான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ 66 அதில் ஒரு முக்கியமான இடமா நான் பார்க்குறேன். ஸோ இந்த இடம் ஒரு நல்ல பாட்டம். இதுவும் குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை வந்து டே சார்ட்டில் மாற்றி காட்டுறேன். இந்த இடம் கீழே 52 கீழே வரும்போது நெருங்கி கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்தாங்க. கீழே கிட்டத்தட்ட வந்து 50 ரூபா 60 காசு நேற்று போயிருக்கு. இன்றைக்கும் 50 ரூபா 75 காசு வரைக்கும் வந்திருக்கு. பட் 51 ரூபா 74 காசில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை இந்த 52க்கு கீழேயே போய்கிட்டே இருந்துச்சுன்னா 50 ரூபாயை தாண்டி போச்சுன்னா 46 தான் நமக்கு ஒரு முக்கியமான சப்போர்ட். ஸோ அப்படி வாய்ப்பு தராமல் 52க்கு மேலே வரும்போது இது ஒரு நல்ல ஒரு பாட்டம் பிளேஸாக இருந்து நம்ம வாங்குறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இந்த கேப் வந்து ஒரு நல்ல ஒரு கேப். இதில் நீங்கள் வந்து அக்குமுலேட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். 46 கட் பண்ணிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஒரு ரெண்டு கேப்பும் 52 46 ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பார்ட் பை பார்ட்டாக கூட நீங்கள் இங்கேருந்து வாங்க ஆரம்பிக்கலாம். 52 கிட்ட ஒன்று வாங்குகிறோம் அப்படின்னா அடுத்து 48ல் ஒரு 100, அப்புறம் 46ல் ஒரு 100. நான் குவான்டிட்டி கூட ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், இவ்வளோ வாங்குங்கன்னு நான் சொல்லலை. நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கோம், ஒரு 300 ஷேர் வாங்குகிறோம் அப்படின்னா இப்படி பார்ட் பை பார்ட்டாக கூட இறங்க இறங்க வாங்கிட்டு 46க்கு கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா நமக்கு அதுலேருந்து திரும்பிச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை வருங்காலத்தில் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கொடுக்கல அப்படின்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக வெளியில் வந்துடுறது நல்லது. ஸோ நமக்கு அடுத்த முயற்சிகளாக, ஏன்னா இது 60 கிட்டே இருக்கும்போது நம்ம பார்த்தது முதல்ல, அதை தாண்டிய வேகமாக போச்சுன்னா 66 போகும்னு எதிர்பார்த்தோம், போகலை. திருப்பி 52 சப்போர்ட் லெவலுக்கே வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல அது என்ன செய்யுது அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து நீங்களும் கவனத்தோடு பார்க்கணும். அதே சமயத்தில் அது இறங்கி வருது அப்படின்னா பேசாமல் விட்டுட்டு 46 கிட்ட வரும்போது வாங்குறது கூட ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதை கவனத்தோட பொறுமையோடு நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ரிசல்ட்டு நல்லா இருக்கும் பர்டிகுலர் stocks இல் அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்க. இன்னொரு ஸ்டாக்கும் சொல்லியிருந்தாங்க, அதை கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வாரத்துக்கான புதிய பங்குகள் என்னன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான முதல் பங்கு HSCL 476 ரூபா 75 காசில் முடிஞ்சிருக்கு. ஸோ 478 அப்படிங்கிறது ஒரு பெரிய தடையாக இருக்குங்கிறத வீக்லி க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துக்கு மேலே ஒரு பெரிய க்ளோசிங் கொடுக்குறதே கஷ்டப்படுது, கொடுத்தா மறுநாள் இறங்கி வந்துடுது. அந்த அளவுக்கு ஒரு வீக்னஸ் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்குது. பட் இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு வால்யூமோட நல்லா கிட்டத்தட்ட 440க்கு கீழே போயிருந்தாலும் அதை தாண்டி மேலே வந்து ஒரு வேகமாக 483 வரைக்கும் போயிட்டு 476 75ல் முடிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த வேகம் வரக்கூடிய வாரமும் தொடரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அடுத்து 536 அப்படிங்கிற அடுத்த லெவல் வரைக்கும் போகலான்னு எதிர்பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 572 அப்படிங்கிறது அடுத்த லெவலாக வரும்.
அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 623 அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை பொறுத்தளவில் என்னுடைய எண்ணம். இந்த 478 தாண்டறதுக்கு சரியான வாய்ப்பை எடுத்து அடுத்த வாரம் க்ளோசிங் கொடுத்துருச்சுன்னா நமக்கு இந்த மூன்று வாய்ப்புகளும் சரியாக நமக்கு அமையும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இதை நான் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. இந்த வாரம் மார்க்கெட் நமக்கு ஹையர் லெவலில் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டாக்ஸுகளை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலை தான். அதான் சொல்கிறேனே, ரொம்பவும் டீப்பாகவும் டவுனுக்கு போயிட்டாலும் நம்மளால் ஸ்டாக்ஸை எடுக்கிறது கஷ்டம். இந்த மாதிரி ரொம்ப ஹையர் லிமிட்டில் போயிட்டாலும் நம்மளால் ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணுறது சிரமமாக இருக்கும். அந்த வகையில் இப்படி ஒரு வாய்ப்பு இந்த பர்டிகுலர் பங்கில் இருக்குங்கிறதுனால இதை எடுத்திருக்கேன். அடுத்த பங்கை பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பங்கு வந்து விப்ரோ. 259 ரூபா 91 காசில் முடிச்சிருக்காங்க. ஸோ 260ம் 234ம் ஒரு முக்கியமான லெவலாக இதில் போராடிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த லெவலுக்கு மேலே இது போகிறதுக்கான வாய்ப்புகள் தருதா இந்த வாரம்னு பார்க்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட 4 வாரங்கள் தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்து ஏறிக்கிட்டு வருது நல்ல வால்யூமோட. ஸோ ஒருவேளை இந்த வரக்கூடிய வாரம் 260க்கு மேலே ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா 280 அப்படிங்கிறது ஃபஸ்ட் இன்ட்ரீம் லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 305 அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா 325ங்கிற இதனுடைய அடுத்த லெவலுக்கு செல்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கேன். 234 அப்படிங்கிறது ஒரு நல்ல பேஸ் சப்போர்ட். ஸோ அதுலேருந்து ஒரு 30 ரூபா வித்தியாசத்தில் தான் இது இருந்துக்கிட்டு இருக்குது ஆல்மோஸ்ட். ஸோ இதுவும் வந்து என்னுடைய, ஏன்னா இந்த வாரம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா IT sector நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. காரணம் வந்து ஒரு ருபி வேல்யூ வந்து நமக்கு குறைந்து டாலருனுடைய மதிப்பு கூடி இருக்கிறதுனால நமக்கு இந்த பர்டிகுலர் ஐடி செக்டர்ஸினுடைய இண்டெக்ஸும் நல்லா மேலே போயிருக்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ அதற்கான சரியான வாய்ப்புகளை வரக்கூடிய வாரங்களில் இந்த விப்ரோ ஸ்டாக்கில் நமக்கு தருதா அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கணும். சரியான வாய்ப்பு தந்துச்சுன்னா நமக்கு இந்த மூன்று பர்டிகுலர் ரெசிஸ்டன்ஸும் நமக்கு அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ஸ்டாக் வந்து பிசி ஜுவல்லரி லிமிடெட். 11 ரூபா 5 காசில் முடிஞ்சிருக்கு. இது ஒரு பென்னி ஸ்டாக். நான் பென்னி ஸ்டாக்கை பொறுத்தளவில் ஒரு தாரக மந்திரமாக சொல்கிறக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களுடைய முதலீட்டில் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கிது அப்படின்னா ஒரு 10% ரிஸ்க்குன்னு ஒதுக்கி வைங்க. ஒரு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு 100 ரூபாய் எடுத்து சும்மா நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து பார்க்குற மாதிரி ஒரு முயற்சிக்கு எடுத்து ஒதுக்கலாம். அப்படி ஒதுக்கக்கூடிய பணத்தை தான் வந்து இந்த மாதிரி பென்னி ஸ்டாக்ஸில் முதலீடு செய்கிறத நான் முயற்சியாக எடுக்கிறேன். இது என்னுடைய ஐடியா. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு ஏதோ தெரிந்ததை நான் சொல்லிடுறேன், எப்படி நான் செய்கிறேன்றதை நான் சொல்லிடுறேன். அப்படி நீங்கள் ஒரு 1000 ரூபாய் எடுத்து ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய்க்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு ஒரு 100 பங்குகள் வாங்க முடியக்கூடிய சக்தி இருந்துச்சுன்னா இதை வாங்கி வச்சுக்கலாம்.
ஸோ இது வந்து என்னென்னா 10 ரூபாயில் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்பி மறுபடியும் 19 ரூபா 50 காசு வரைக்கும் போய் திருப்பி அங்கேருந்து திருப்பி 10 ரூபாய்க்கே வந்து இந்த வாரம் திரும்பி நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது வந்து என்னென்னா நானாக தேர்ந்தெடுக்கணும்னு எடுத்ததில்லை, அந்த பர்டிகுலர் சப்ஸ்கிரைபர் அவங்களுடைய கமெண்ட்ஸில் கேட்ட ஒரு பங்கு பார்த்தேன். சரி, இது வந்து ஒரு அவங்க கேட்ட லெவல் வந்து நல்ல ஒரு பாட்டமில் கேட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து இங்கேருந்து திரும்பிச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய லெவல்ஸாக 14.50, 17.50, 19.50 அப்படிங்கிற அந்த கடைசி லெவல் வரைக்கும் போகிறதுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் எக்காரணம் கொண்டும் இது வந்து நம்ம ஒரு டார்கெட்டாக நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்குள்ள ஆயிரக்கணக்கில் வாங்கிடக்கூடாது. குறைந்த முயற்சி எடுங்க, சக்ஸஸ் கிடச்சிதுன்னா ஓகே, இல்லையே அந்த 10 ரூபாயோட நமக்கு போச்சு அப்படின்ற மாதிரி விட்டுறலாம். ஒருவேளை உங்களுக்கு அப்படி கூட வேணாம் சார், எனக்கு ஏன் சார் அவ்வளோ லாஸ் பண்ணிட்டு நான் உட்காந்துருக்கணும்னா ஒரு 8 ரூபாய் கீழே ஒரு ஸ்டாப் லாஸை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அந்த லெவலுக்கு கீழே போச்சு அப்படின்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளில வந்துடுங்க. 200 ரூபா லாஸோட போயிடும் ஒரு 100 பங்குகளாக நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணும்போது. ஸோ இது எனக்கு நான் என்னுடைய பர்சனல் வியூஸை நான் உங்களுக்கு எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, ஏதோ என்னுடைய அனுபவத்தில் சிலதை நான் இப்படி வாங்கி வச்சு பின்னாடி அது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துச்சு அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரியும் பண்ணியிருக்கேன். பட் இதில் பேட் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நான் அதுக்கு போன வாரமே நான் பர்டிகுலராக ஒரு ஸ்டாக்கை எடுத்து காமிச்சேன், எப்படி மேலே போயிட்டு மறுபடியும் எப்படி டீப்பாக கீழே வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதுவும் வந்து அவங்க ஏதோ எதர்ச்சியாக கேட்டாங்க, அதுக்காக அவங்களுக்காக நான் எடுத்தது. பட் இது நமக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு நல்ல சப்போர்ட் எடுக்குது அப்படிங்கிறத நான் பார்த்ததால் சரி அது ஒரு வேளை சரியாக செயல்பட்டுச்சுன்னா நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் தரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறு முதலீட்டை இதில் பண்ணி பார்க்கலாம். ஏதோ ஒரு சின்ன முயற்சியாக நம்ம இதை எடுத்து பார்க்கலாமே ஒழிய இதை வந்து மிகப்பெரிய முதலீட்டை இதில் கொண்டு போய் தைரியமாக போட்டுற முடியாது. ஏன்னா இதிலெல்லாம் நமக்கு வந்து பெரிய ஃபண்டமெண்டல் ரீசன்ஸ்லாம் பாசிட்டிவாக நமக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஸோ நீங்கள் எப்படி உங்களுக்கு தோணுதோ அப்படி செஞ்சுக்கங்க. ஒன்று அப்படி எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், இல்லை ஒரு 2 ரூபாய் கீழே வந்து தடுப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் உடனே க்ளோஸ் பண்ணிட்டு கூட அந்த லாஸை பெருசாக பார்க்காம வெளியில் வந்துடுறதும் உங்களுடைய திறமை. ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள், உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள். தொடர்ந்து வரக்கூடிய வாரத்தில் இடைப்பட்ட காலகட்டத்திலேயே ஏதாவது நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைச்சதுன்னா அடுத்த வீடியோவை விரைவாகவே கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். ஏன்னா இந்த வாரம் நான் கொடுக்கல. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 நாட்கள் நமக்கு அந்த அளவுக்கு இப்போ மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணலை. அதுக்கு தகுந்த மாதிரி stocks உம் ஒன்றும் பெருசாக நமக்கு அமையலை. அதனால் நான் இந்த வாரம் எதுவுமே எடுத்து போடுறதுக்கு எனக்கு மனசு வரல. ஸோ அதனால் நான் அப்படி கொடுக்கல அப்படின்னா நீங்களே புரிஞ்சுங்க, இந்த மாதிரி எந்த சந்தர்ப்பங்களும் பெருசாக, அதுவும் குறிப்பிட்ட ஒரு 500 ரூபாய்க்கு உட்பட்ட ஸ்டாக்குகள் எதுவும் நம்ம கண்ணில் இல்லை, திரைப்படலை, பெருசாக தென்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து நீங்கள் கேட்குறீங்க, இந்த ஸ்டாக்கை பற்றி சொல்லுங்கள், அந்த ஸ்டாக்கை பற்றி சொல்லுங்கன்னு. கண்டிப்பாக நான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை பேஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷனில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். ஒரு சின்ன நமக்கு ஒரு பங்குலேயோ இல்லை ரெண்டு பங்குகளையோ நஷ்டங்கள் வராமல் நம்ம சம்பாதிக்கவே முடியாது பங்குச்சந்தையில். அதில் யாருக்குமே வாய்ப்பு கிடைச்சிடாது, யாரும் இதில் பெரிய எக்ஸ்பர்ட்ஸும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வச்சுக்கிட்டு நம்ம செய்யும்போது ஒரு டெக்னிக்கல் டூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு வரக்கூடிய நஷ்டங்களை தடுக்கிறதுக்கு அது வாய்ப்புகளாக இருக்கும். வரக்கூடிய லாபங்களை சரியான முறையில் எடுத்துக்கிறதுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ அதை மனதில் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் நான் இந்த வாரம் நான் வந்து பார்த்த நிறைய பேர் கேட்டிருந்ததுக்கு நான் என்னுடைய முயற்சியில் நான் சில சப்போர்ட்ஸ் அண்ட் ரெசிஸ்டன்ஸை கொடுக்குறேன். அதே சமயத்தில் நீங்களும் அதில் கவனமாக செயல்பட்டு தேவைப்பட்டால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. இல்லை இது ரொம்ப வீக்காக இருக்குன்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சு அப்படின்னா கிட்டேயே போகாதீங்க. அதே மாதிரி நம்ம இப்போ ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்க விஷயத்தில் கூட அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை தாண்டி க்ளோசிங் போகுதான்னு பாருங்கள். போகலை அப்படின்னா பேசாமல் விட்டுருங்க. ஏன்னா மார்க்கெட் கண்டிஷன் தகுந்த மாதிரி நம்ம ஆக்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்க. தொடர்ந்து இந்த வாரத்தில் எனக்கு அடுத்த சந்தர்ப்பம் கிடைத்ததுன்னா உடனே உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.